மகாபாரத போரில் கர்ணன் வந்து இறந்து கீழே விழுந்துடுறாரு. குந்தி தேவியால் அதை தாங்கவே முடியல. கர்ணனுக்காக வந்து அவங்க எதுவுமே செய்யலைங்கிற குற்ற உணர்வு பயங்கரமாக இருக்குது. அப்போ வந்து தாங்க முடியாத ஒரு ஆற்றாமையினால், குற்ற உணர்வுனால பயங்கரமாக கத்துறாங்க, மகனே மகனே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பாண்டவர்கள் 5 பேரும் அந்த இடத்துக்கு வராங்க. எதுக்காக கர்ணன் செத்ததுக்கு போய் மகனே மகனேன்னு இப்படி கத்தி கதறி அம்மா அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யுதிஷ்டிரன், அர்ஜுனன் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. அர்ஜுனன் தான் கர்ணனை கொன்னார். ஆனால் அர்ஜுனனுக்கு தெரியாது கர்ணன் வந்து உடன் பிறந்த சகோதரன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு தெரியாது. அப்போ வந்து ஸ்ரீகிருஷ்ணர் சொல்கிறாரு, இவன் உங்களுக்கு முன்னாடி பிறந்தவன், சூரிய பகவானுடைய பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ வந்து அர்ஜுனனால் வந்து உடன் பிறந்த சகோதரனையே கொன்னுட்டேன் அப்படிங்கிற ஒரு அந்த துக்கத்தை தாங்கவே முடியறதில்ல, சமாளிக்கவே முடியல அர்ஜுனனால். அதுவும் வந்து நிராயுத பாணியாக நிற்க வச்சு ஆயுதம் எதுவும் இல்லாமல் சக்கரத்தை தள்ளிக்கிட்டு இருக்கும் போது வந்து அம்பு விட்டு கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அவன் ஏற்கனவே வந்து யாராக இருந்தாலும் இந்த மாதிரி கொல்லக்கூடாதுன்னு அர்ஜுனன் நினச்சிக்கிட்டு தான் இருந்தான். அதுவும் உடன் பிறந்த ஒரு சகோதரனை நிராயுத பாணியாக நிற்க வச்சு கொன்னுட்டேன் அம்பு விட்டு அப்படிங்கிற அந்த வேதனையெல்லாம் அர்ஜுனனால் சமாளிக்கவே முடியல. அதுக்கும் மேலே தர்மன் வந்து தர்மத்துக்காகவே பிறந்தவன். பொண்டாட்டியவே துயிலுரியும் போது கூட இதுதான் தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்த ஒரு ஆள், உடன் பிறந்த ஒரு சகோதரனும் இன்னொரு சகோதரர்களும் நேருக்கு நேராக போர் செஞ்சிகிட்டு இருக்கும்போது பெத்த தாய் வந்து இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு கௌரவம், அது மதிப்பு போயிடும், மரியாதை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யுதிஷ்டிரன் வந்து எப்போவுமே கோவப்படலை. துச்சாதனன் வந்து திரௌபதி இழுத்துட்டு வந்து துயிலுரியும் போது கூட யுதிஷ்டிரன் வந்து கோவப்படலை. தன்னுடைய நிலைமை அப்படி இருக்குது, தர்மத்துக்கு கட்டுப்பட்டு உட்காந்துட்டு இருந்த அவ்வளோ பெரிய பொறுமைசாலி அப்படியே ஆற்ற முடியாத அளவுக்கு கோபம் வந்துடுது அம்மா மேலே. என்ன பண்ண முடியும்? அம்மாவை வெட்டி சாய்க்க முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. இப்படி ஒரு தாய் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆற்றாமையை மொத்த பெண்கள் குலத்து மேலேயே சுமத்துறாரு. இனிமேல் வந்து இந்த பூமியில் பிறக்கிற எந்த ஒரு பெண்ணாலையும் இப்படி வந்து சகோதரருக்கு நடுவில் வந்து போர் மூழும் போது கூட அந்த ரகசியத்தை நான் காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு ஒரு தாய் இருந்ததுனால தான் இவ்வளோ பெரிய போர், இவ்வளோ பெரிய ஒரு அனர்த்தம் நடந்து போச்சு. அதனால் இதுக்கு மேலே இந்த பூமியில் பிறக்கிற எந்த ஒரு பெண்ணாலையும் எந்த ஒரு ரகசியத்தையும் காப்பாற்ற முடியாமல் போகட்டும், எந்த ஒரு பொண்ணும் மனசில் எதுவுமே வச்சிருக்க முடியாது இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பெண் குலத்தையே சபிச்சிடுறாரு. அவ்வளோ கோவம் வந்துடுது யுதிஷ்டிரனுக்கு. அதுக்கு மேலே அர்ஜுனனால் வந்து தன்னுடைய குற்ற உணர்வை அவனால் சமாளிக்கவே முடியறதில்ல. கர்ணனுடைய காலை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு பயங்கரமாக கத்துறாரு. இல்லை, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், உடன் பிறந்த அண்ணன், மூத்த சகோதரன், உன் மேலே வந்து நிராயுத பாணியாக நிற்க வச்சு கொன்னுட்டேன், சூதபுத்திரன் சூதபுத்திரன்னு உன்னை வந்து கேவலமாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அர்ஜுனனும் கர்ணனும் தான் எப்போவுமே மோதுறாங்க. பீமனோ நகுலனோ சகாதேவனோ யுதிஷ்டிரனோ கர்ணன்கிட்ட எப்பவும் பேச்சுவார்த்தையில் கூட மோதுறதில்ல.
ஆனால் அர்ஜுனன் மட்டும் எப்போவுமே கர்ணனை நோண்டாமல் இருக்கிறதில்ல. அதெல்லாம் நினச்சி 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 பயங்கரமாக அர்ஜுனன் ஃபீல் பண்ணுறாரு.